नमो भवाय च रुद्राय च नमः शर्वाय च पशुपतये च नमो नीलग्रीवाय च शितिकण्ठाय च नमः कपर्दिने च व्युक्तकेशाय च नमः सहस्राक्षाय च शतधन्वने च नमो विरजाय च शितिभित्ताय च नमो मेधस्तमाय ते च नमो ह्रस्वाय च वामनाय च नमो बृहते भूरिवीर्ये च नमो वृद्धाय च संवर्धने च नमो अग्र्याय च प्रथमाय च नमः आशवे चाशिराय च नमः शीघ्रियाय च शीघ्राय च नमः पूर्ण्याय चावस्त्रण्याय च नमः स्रोतस्याय च वीर्याय च नमो ज्येष्ठाय च कनिष्ठाय च नमः पूर्वजाय चापरजाय च नमो मध्यमाय चाप्रगल्भाय च नमो जघन्याय च बुद्धियाय च नमः क्रोध्याय च प्रतिसंज्ञाय च नमो याम्याय च क्षेम्याय च नमो उर्भज्याय च।
வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாணராமர் ஆலயத்துல நம்ம அடுத்ததா பார்க்க போற சன்னதி ஸ்ரீ பர்வதவர்தினி சமேத ராமநாத சுவாமி மற்றும் காசி விஸ்வநாதர் சுவாமி. ஒரே இடத்துல ராமநாத சுவாமியும் காசி விஸ்வநாதர் சுவாமியும் இருக்காங்க. காசி விஸ்வநாதருக்கு நம்ம திருக்கரங்களாலேயே அபிஷேகங்கள் பண்ணலாம். காசி விஸ்வநாதர் நீங்கள் காசிக்கு போய் பண்ணணும், பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் அபிஷேகங்கள் பண்ணலாம். காசியில் எப்படி நித்திய அபிஷேகம் பக்தர்கள் கையாலேயே பண்ணுறாங்களோ அதே போல் இந்த கோவிலையும் நீங்கள் வந்து பக்தர்கள் கையாலேயே அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. பெரிய வாய்ப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சியை கலந்துங்க. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் பால் அபிஷேகம் வலம்புரி சங்கில் இங்கே சுவாமிக்கு பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.